தேர்தல் நேரத்தில் வருவாங்க, பண மூட்டையை கொள்ளடிச்ச பண மூட்டையை எடுத்துட்டு வருவாங்க, கள்ள சாராயம் வித்து அந்த பணத்தை எடுத்துட்டு உங்களுக்கு மறுபடியும் கொடுப்பானுங்க. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க. குறிப்பா நான் பெண்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், பெண்களே, தாய்மார்களே, நீங்க சிந்தியுங்கள், முடிவெடுங்கள். மீண்டும் தப்பி தவறி வரமாட்டானுங்க, மீண்டும் தப்பி தவறி திமுக ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா உங்க பிள்ளைகளை, உங்கள் பேர பிள்ளைகளை நீங்க மறந்துடுங்க. அவங்க வாழ்க்கையை நீங்களே நாசமாக்குறது அர்த்தம். திமுக மறுபடியும் ஆட்சிக்கு நீங்க கொண்டு வந்தீங்கன்னா உங்க பிள்ளைகள், பேர பிள்ளைகள் வாழ்க்கையை நீங்களே அழிச்சுட்டுதான் அர்த்தம். நான் ஏதோ சும்மா சொல்லலை, நான் ஒரு டாக்டர், மருத்துவன், எனக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு தெரியும். உங்க பிள்ளைகளை பேர பிள்ளைகளை மீட்டெடுக்க முடியாது. மோசமான ஒரு சூழல் இன்றைக்கு இருக்கு. இதுவரை தமிழ்நாட்டு வரலாற்றில் இப்படி ஒரு மோசமான சூழல் இல்லை. இதுக்கு முன்பு கடந்த ஆட்சி காலத்துல அதுக்கு முன்புலாம் அங்க பரவலா ஏதோ இந்த கஞ்சா கிஞ்சா வித்துட்டு இருப்பாங்க. ஆனா இந்த ஆட்சியில தெரு தெருவா தெரு தெருவா, வீதி வீதியில வீதி வீதியில, பள்ளிக்கூடம் கல்லூரி எங்க வேணா சரளமா கிடைக்குது, சரளமா கிடைக்குது. இதை இன்னும் மறுபடியும் இன்னொரு 5 வருஷம் வந்தாங்கன்னா உங்க பிள்ளைகளெல்லாம் மறந்துட முடிஞ்சு போச்சு. அடுத்த தலைமுறையை நினைச்சுதான் எனக்கு வந்து பதட்டமா இருக்கு, பயமா இருக்கு. இது என்னுடைய கடமையா நான் பாக்குறேன். வருகின்ற தலைமுறைகளை காப்பாற்ற வேண்டும், பாதுகாக்க வேண்டும். இந்த கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து நம் தமிழ்நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் தான். அதற்காகத்தான் இங்கே நான் என்னுடைய நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். நான் உங்ககிட்ட ஓட்டு கேட்க வரல, மீண்டும் நான் சொல்றேன், ஓட்டு கேட்க வரல. இந்த திமுக கொடுங்கோல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், அகற்றுவோம், அகற்றுவோம், அகற்றுவோம். அதற்காகத்தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். சிந்தித்து சிந்தித்து என்ன, இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னும் போக போக வாரம் வாரம் ஒரு திட்டம் அறிவிக்கிறார். வார வாரம் இன்னொரு 4 மாசம் தான் இருக்க போகுது அவங்க ஆட்சி. இப்பதான் ஏன் 4 ஆண்டுகளுக்கு முன்பு அறிவிக்க வேண்டியதான திட்டங்கள்லாம்? உங்களுடன் ஸ்டாலின், அவர்களுடன் ஸ்டாலின், இவர்களுடன் ஸ்டாலின், என்னென்னமோ அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால இதெல்லாம், ஆனா இப்ப ஸ்டாலின் அவர்கள் யார் கூட இருக்கிறார் தெரியும்ல? பெரும் பண முதலாளிகள், சாராய ஆலைகளுடைய முதலாளிகள், கார்ப்பரேட் கம்பெனிகள், பெரிய பெரிய பண முதலைகள், இவங்க கூட தான் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார் இன்னைக்கு. உங்க கூட கிடையாது. பாட்டாளிகள், தொழிலாளர்கள், விவசாயிகள், வியாபாரிகள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், வேலையில்லாத இளைஞர்கள், நெசவாளர்கள், யார்கிட்டயும் ஸ்டாலின் கிடையாது. ஸ்டாலின் அவர்கள் யாருடன் இருக்கின்றார்? பெரிய பெரிய பண முதலாளிகள், அவர் கூட தான் இருக்கிறார். அவருக்கு தான் ஆதரவு. உங்களுக்கெல்லாம் மரியாதை எதுவுமே கிடையாது. அதனால்தான் நான் சொல்கின்றேன், தமிழ்நாட்டை மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு ரிஷிவந்தியம் தொகுதியிலே உங்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும், விடுதலை கிடைக்க வேண்டும்.
அதற்கு நீங்கள் எல்லோரும், இந்த தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல், அதற்கு தயார் நிலையில் இருங்கள். என் தம்பிகள், என் தங்கைகள், அண்ணன்மார்கள், தாய்மார்கள், குறிப்பாக தாய்மார்கள் இல்ல, ஏன்னா பண மூட்டை எடுத்துட்டு வந்து இந்த தேர்தலில் 2000, 3000, 5000 ரூபாய் கூட ஒரு ஓட்டு கொடுப்பானுங்க. அவ்வளோ கூட அவ்வளோ கொள்ளடிச்சு வச்சிருக்கிறானுங்க. நினைச்சு பாருங்க, 5000 ஒரு ஓட்டுக்கு 5000 கூட கொடுப்பானுங்க. ஆனா ஏமாந்துட போறீங்க, ஏமாந்துட போறீங்க. இந்த முறை நீங்க ஏமாந்தீங்கன்னா மீண்டும் நான் சொல்றேன், உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள், அவங்க எதிர்காலத்தை நீங்க நினைச்சு பாருங்க. இப்ப குடிச்சிட்டு ஒருத்தன் வந்தானா தெரியும், நாத்தடிக்கும், ஓ குடிச்சிட்டு வந்தானா நாத்தடிக்கும் தெரியும். ஆனா இது போதை பொருட்கள், கஞ்சாவோ போதை ஊசியோ போதை மாத்திரையோ போதை பவுடரோ போட்டு வந்தானா உங்களுக்கு தெரியாது. தெரியறதுக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் ஆயிடும். ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ள அவன் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. நான் மருத்துவர், டாக்டர், எனக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு தெரியும் எனக்கு. அதனால்தான். ஆனா இன்னைக்கு சரளமா கிடைக்குது, சரளமா கிடைக்குது. யார் கட்டுப்பாட்டுல இருக்கு காவல்துறைனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர். இதற்கு 100 விழுக்காடு முதலமைச்சர் ஸ்டாலின் தான் காரணம், பொறுப்பு. 100 விழுக்காடு பொறுப்பு. என்கிட்ட ஒரு 6 மாதம் ஆட்சி கொடுத்து பாருங்க, 6 மாதம் கூட தேவையில்லை எனக்கு, 6 நாள் போதும். இந்த கஞ்சாவை ஒழிக்கணும், இந்த கள்ளச்சாராயத்தை என்னால ஒழிக்க முடியும். 6 நாள் என்னால பண்ண முடியும், சாதாரணமா செய்யலாம். ஸ்டாலின் அவர்களுக்கு மனசு கிடையாது, அவருக்கு தெரியல, அதான் பிரச்சனை. ஏன்னா சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் வியாபாரிகள். அதுல பெரிய வியாபாரி திருவண்ணாமலையில் இருக்கிறார், பெரிய வியாபாரி. அவருடைய சப் ஏஜென்ட் தான் இங்க தான் இருக்கிறாங்க. இந்த எம்எல்ஏ, பக்கத்து எம்எல்ஏ, இவங்க தான் சப் ஏஜென்ட்டுங்கெல்லாம், கல்லா கட்டுறவங்க எல்லாம். இப்படி எல்லாம் இதெல்லாம் சிந்தித்து நிச்சயமாக நமக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கள்.